வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
ஏரி நிரம்பியதால் குடியிருப்புகளை சூழ்ந்த தண்ணீர். வேலூர் மாவட்டம் காட்பாடி கழிஞ்சூர் ஏரி நிரம்பி சாலை வழியாக ஊருக்குள் தண்ணீர் சென்றதால் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. 7 ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் நீரை வெளியேற்ற மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரம். சம்பவ இடத்தில் துணை மேயர் சுனில்குமார் மேற்பார்வையில் பணிகள் நடைபெற்று வருகின்றன. முன்கூட்டியே உருவாகிறது மோந்தா புயல். நாளை புயல் உருவாகும் என கணிக்கப்பட்டிருந்த நிலையில் முன்கூட்டியே உருவாகிறது. இன்று மாலை காலை 5:30 மணிக்கு புயலாக வலுப்பெறும். நாளை மறுநாள் காலை தீவிர புயலாக வலுப்பெற்று அன்றை மாலை அல்லது இரவு கரையை கடக்கும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. எம்ஜிஆர் சிலை சேதம், அதிமுகவினர் போராட்டம். கன்னியாகுமரி நாகர்கோவில் அருகே பார்வதிபுரம் சந்திப்பில் எம்ஜிஆர் சிலையின் இடது கை உடைந்து சேதம். காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுக எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.